Praise the Lord. ஆண்டவர் நல்லவர், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பிள்ளைங்களே, தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுங்க, ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக பிரயாசப்படுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். பிரியமானவர்களே, அதற்கு சாமுவேல் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை சொல்லும் நான் கேட்கிறேன் என்று சொல்லுகிற ஆட்கள் யார்? எத்தனை பேர் இருக்கிறாங்களா? எத்தனை முறை ஆண்டவர் சொன்னாலும் அதற்கு கீழ்ப்படியாத ஜனங்க. அதனால தான் ஆண்டவர் வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்று கர்த்தர் சொன்னார். சாமுவேல் பாருங்க, சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இன்னைக்கு இந்த மனப்பக்குவம் நமக்கு வேணும். சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்ட பொழுது அவன் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுது ஒரு காரியம் எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. 2003வது வருஷம் நான் உபவாசம் பண்ணி ஒரு ரூமில் போய் நான் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என்னை பெயர் சொல்லி அழைத்தார். யோசேப் யோசேப் என்று ஆண்டவர் சொன்னார். 2 முறை கூப்பிட்டார், நான் அமைதியாக இருந்தேன். மூன்றாவது முறை என் மகனை யோசேப் அப்படின்னு சொல்லும்போது தான் ஆண்டவரே நீங்கள் சொல்ல ஆண்டவரை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாயை திறந்து அவருடைய சத்தத்தை கேட்க ஆரம்பித்தேன். 2003வது வருஷம் பல விஷயங்களை என்னோடு கூட பேசினார். அவர் பேசினதை என்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி நடத்தி கொண்டு வருகிறதை பார்க்கும் பொழுது நான் சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிறதை கேட்பதற்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சாமுவேல்கிட்ட சொன்ன காரியத்தை அப்படியே கேட்டு அதை அப்படியே செயல்படுத்த ஆரம்பித்தான். நடந்த காரியம் என்ன? அவனை ஒரு பயங்கரமான ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் எழுப்பினார். ஆண்டவர் சொல்கிறத உடனே கேட்கிற ஆட்களை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செஞ்சிடுவார். அதிசயமான காரியத்தை கர்த்தர் செஞ்சிடுவார். ஆகையினால கர்த்தருடைய சமத்தில் நாம் செய்வோம், ஆண்டவருக்காக நிற்போம், ஆண்டவருக்காக ஓடுவோம். நிச்சயமாக ஒரு பெரிய காரியம் தேசத்தில் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. நாம் ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், கர்த்தர் நடத்தும். சந்தூர் யாக்காலாமா சொல்லும் அடியன் கேட்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும். கர்த்தர் நடத்தும், அற்புதங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்பிடுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. கர்த்தர் சொல்லுகிறத கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.